என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
ஜூலை 10ஆம் தேதி. இன்றைய தியானத்தின் தலைப்பு என்னிடத்தில் திரும்புங்கள். வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி சகரியா 1ஆம் அதிகாரம் வசனங்கள் 1 முதல் 6 வரை. உங்கள் பொல்லாத வழிகளையும் உங்கள் பொல்லாத கிரியைகளையும் விட்டு திரும்புங்கள். சகரியா 1:4. என்னிடத்தில் திரும்புங்கள். ஆசாரியனும் தீர்க்கனுமான சகரியா இஸ்ரவேல் மக்களுக்கு சொன்ன தீர்க்க தரிசனத்தை படிக்கவிருக்கிறோம். ஆகாயும் இவரும் சமகாலத்தவர். பெர்ஷியாவை தரியு என்ற மன்னன் ஆண்ட 2ஆம் ஆண்டிலே சகரியாவுக்கு தேவன் வெளிப்படுத்தி சொன்ன செய்தியாவது, கர்த்தர் உங்கள் பிதாக்களின் மேல் கடும் கோபமாயிருந்தார். ஏன்? பாபிலோன் நாட்டிலிருந்து அவர்கள் தாய் நாட்டிற்கு திரும்பி வந்திருந்தார்கள். அவர்களது ஆன்மீக நிலையில் போதிய உற்சாகமும் முன்னேற்றமும் இல்லை. ஆலய கட்டுமானத்திலோ ஆராதனைகளிலோ அவர்கள் ஈடுபடவில்லை. தன் ஜனம் தன்னை நோக்கி பார்க்காமல் விலகி வாழ்வதை பார்த்த கர்த்தர் கோபம் கொள்கிறார். முன்பிருந்த தீர்க்கதரிசிகள் உங்கள் பொல்லாத வழிகளையும் கிரியைகளையும் விட்டு திரும்புங்கள் என்று சொல்லியும் உங்கள் பிதாக்கள் செவி சாய்க்கவில்லை. இன்று அந்த தீர்க்கர்களும் உயிரோடில்லை, உங்கள் பிதாக்களும் உயிரோடில்லை. ஆனாலும் கர்த்தர் சொன்ன வாக்குகள் நிறைவேறின. இப்போது அவர்களுடைய சந்ததியை பார்த்து கர்த்தர் என்னிடத்தில் திரும்புங்கள் என்கிறார். கர்த்தரிடத்தில் திரும்புவது என்றால் என்ன? மனம் திரும்புவதுதான். மனம் போன போக்கில் வாழாமல் இறைவன் காட்டும் வழியில் அவர் திருமறையில் வகுத்து கொடுத்த விதிகளுக்கு கீழ்ப்படிந்து வாழ்ந்தால் அவரை நெருங்குவோம். அதுவே கர்த்தரிடத்தில் திரும்புவதாகும். அப்படி திரும்பினால் ஆண்டவரும் நம்மை நோக்கி திரும்புவார். அப்போது பிதாக்களிடம் கடும் கோபம் கொண்டது போல் நம்மிடம் கோபம் கொள்ள மாட்டார், ஆசீர்வதிப்பார். புதிய ஏற்பாட்டில் யாக்கோபும் இதை வற்புறுத்துகிறார். தேவனிடத்தில் சேருங்கள், அப்பொழுது அவர் உங்களிடத்தில் சேருவார். யாக்கோபு 4:8. தேவனிடத்தில் திரும்புவதற்கு அப்போஸ்தலர் யாக்கோபு சொல்லும் அறிவுரைகளை கூட இப்போது கற்றுக்கொள்வோம். கையின் கிரியைகளையும் இருதயத்தையும் சுத்தமாக்குங்கள். கர்த்தருக்கு முன்பாக உங்களை தாழ்த்துங்கள். ஒருவருக்கொருவர் விரோதமாய் பேசாதிருங்கள் என்கிறார். தேவனிடத்தில் திரும்புவதற்கு அல்லது சேருவதற்கு பரிசுத்தம் தேவை. பாவம் விட்டு முற்றிலும் விலகுவதும் தேவை. பரிசுத்தம் என்பது அது நமது இருதயம், சிந்தனை, சொல், செயல் யாவற்றிலும் இருக்க வேண்டியது அவசியம்.
இப்படியாக பாவத்தை விட்டுவிட்டு பரிசுத்தத்தை தரித்து கொண்டு தேவனிடத்தில் வரும்போது தேவனும் நம்மோடு இருந்து நம்மை ஆசீர்வதிக்க தயாராய் இருக்கிறார். தேவனை அண்டிக் கொள்ளும் முன் உலகை விட்டு விலக வேண்டும். இரண்டு எஜமான்கள் இருக்க இயலாது, கூடாது. தேவனை அண்டிக் கொள்ளும் முன் உலகை விட்டு விலக வேண்டும். இரண்டு எஜமான்கள் இருக்க இயலாது, கூடாது. ஜெபம். தேவனே, மனிதர்கள் நிலையற்றவர்கள், உம்முடைய வார்த்தைகளோ அழியாதவை. வார்த்தைகளை பற்றிக்கொண்டு நித்தியத்தை அடையும் ஞானத்தை தாரும். ஆமேன்.